ஒரு ராஜா இருந்திருக்காரு. அவர் தினம் காலையில் எழுந்திருச்ச உடனே அவருடைய அரண்மனையில் உள்ள ஜன்னல் கதவுகளை திறந்து அந்த ஊரோட இயற்கை காட்சிகளை ரசிக்கிறது தான் வழக்கமாக வச்சுருந்துருக்காரு. அப்படி அவர் காலையில் எழுந்திருச்சு பார்க்குறப்ப தான் அந்த ஊர் மக்கள் எல்லாருமே வந்து அவங்கவுங்களுடைய வேலைக்கு புறப்பட்டு போய்கிட்டு இருப்பாங்களாம். அப்படி பார்க்குறப்ப வந்து தினம் யாரோட முகத்தில் அவர் முதல்ல முழிக்கிறாரோ அவங்களுடைய முகராசி தான் வந்து அன்னைக்கு அந்த ராஜாவோட நாளை தீர்மானிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி ஒரு நாள் வந்து பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. ஒரு விவசாயி வந்து ராஜாவை பார்த்து வணக்கம் சொல்லி சிரிச்சுக்கிட்டே அவருடைய வேலைக்கு போய்கிட்டு இருந்திருக்காரு. அப்போ ராஜா நினைக்கிறாரு, பார்ப்போம் இன்னைக்கு நாள் எப்படி இருக்குது, இவரோட முகத்தில் முழிச்சிருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே அவர் திரும்பி இருக்காரு. பார்த்தா அந்த ஜன்னலோட கதவுல இருந்த கம்பி வந்து ராஜாவோட தலையில குத்தி அவருக்கு ரத்த காயம் ஏற்பட்டுருச்சு. அதை பார்த்த உடனே ராஜாக்கு ரொம்ப கோபம் வந்திருக்கு. உடனே வந்து காவலாளியை கூப்பிட்டு, அந்த விவசாயியை உடனே கையோட கூட்டிட்டு வா, எனக்கு ரொம்ப கோபம் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அவங்களும் போய் கூட்டிட்டு வந்துட்டாங்க. அந்த விவசாயி வந்து என்ன விவரம்னு கேட்டிருக்காரு. அப்போ ராஜா சொல்லியிருக்காரு, இன்னைக்கு உன்னோட முகத்தில் முழிச்சதுனால தான் எனக்கு இந்த மாதிரி ரத்த காயம் ஏற்பட்டுருச்சு, அதனால் நான் வந்து உனக்கு இன்னைக்கு சிறை தண்டனை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமாக சொல்லியிருக்காரு. உடனே அந்த விவசாயி ரொம்ப சிரிச்சிருக்காரு. அதுக்கு ராஜா வந்து, நான் கோபமாக பேசிகிட்டு இருக்கேன், நீ சிரிச்சுக்கிட்டு இருக்கையா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த விவசாயி சொல்லியிருக்காரு, நீங்கள் என்னோட முகத்தில் முழிச்சிங்க, உங்களுக்கு ரத்த காயம் ஏற்பட்டுருச்சு. நான் உங்களோட முகத்தில் முழிச்சேன், எனக்கு சிறை தண்டனை கொடுக்குறீங்க. அப்போ வந்து என்னைய காட்டிலும் வந்து உங்களுடைய முகம்தான் ரொம்ப ராசி இல்லாததா நான் நினைக்கிறேன். அப்போ உங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கறது ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டிருக்காரு. அப்போ தான் அந்த ராஜா வந்து தன்னுடைய தவறை வந்து உணர்ந்திருக்காரு. ஆமாம், அவங்கவங்களுடைய செயல்களை பொறுத்து தான் அன்னைக்கு நாள் வந்து அமையும், அடுத்தவங்களுடைய முகத்தில் முழிக்கிறதுனால இல்லை அப்படின்றத உணர்ந்திருக்காரு. உணர்ந்துட்டு அந்த விவசாயியை வந்து விடுதலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, முகத்தில் முழிக்கிறது அப்படின்றது ஒரு விஷயம் இருந்தாலும் அந்த இடத்துல அந்த விவசாயி தைரியமாக ராஜாவாக இருந்தாலும் எதிர்த்து நின்று பேசியிருக்காரு. அந்த தைரியத்தினால தான் அவருக்கு வந்து விடுத சிறை தண்டனையிலிருந்து விடுதலை கிடச்சிருக்கு. அதே மாதிரி தான் யாராக இருந்தாலும் எவ்வளவு பெரியவங்களாக இருந்தாங்களும் தப்பு செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம அதை வந்து சுட்டி காட்டி பேச தான் வேணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்றத நம்ம இந்த கதையிலிருந்து தெரிஞ்சுக்கணும்.